லவ்வையும் தேவனையும் பிரிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட அன்பான தேவன் அவர். அவருடைய தன்மையின் சொரூபமாய்தான் கிறிஸ்து இந்த பூமியில இருந்தார். அப்போ தேவனுடைய அன்பை தான் என்ன பண்றாரு கிறிஸ்து இங்கே பிரதிபலிக்கிறார். தேவன் கோபமும் படுவாரு. எல்லா நேரத்திலயும் அவர் கோபப்பட்டுட்டே இருக்க போறது இல்ல. இயேசு கிறிஸ்து ஃபர்ஸ்ட் வரும்போது அன்பானவரா வந்தாரு. ஆனா தேவனுடைய இன்னொரு சொரூபம் இருக்கு இல்லையா, கோபக்காரர்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க இல்லையா, அத இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துவாரு. எப்போ? இரண்டாம் வருகையில அவர் வரும்போது இப்படி அமைதியானவரா அன்பானவரா வரப்போறது இல்ல, கோபம் கொண்டவராய் தான் வரப்போகிறார். அவர் சாட்டையை கையில் எடுத்துக்கொண்டு வருகிறார். அப்போ பிதாவாகிய தேவனுடைய சுரூபத்தை கிறிஸ்து நிச்சயம் வெளிப்படுத்துவார். அவர் சில சில காரியங்களை தான் வெளிப்படுத்துறாரு. ஆனா கோபம் அப்படின்றது வந்து தேவனிடத்துல எப்போதும் இருக்கிற ஒரு விஷயம் இல்லை. அவர்கிட்ட எப்போதும் இருக்கிற விஷயம் அன்புதான். கோபம் எப்பயாவதுதான் வரும் இல்லையா? அந்த கோபத்தை கிறிஸ்துவிடத்துல நம்மளால பார்க்க முடியும். எப்போ? இரண்டாம் வருகையில. தேவன் அன்பாக மட்டும் இல்ல, அமைதியாகவும் அதே சமயத்துல அதிகாரமுடையவராயும் இருக்கிறார். எல்லாவற்றின் மீதும் அவருக்கு அதிகாரம் இருக்கிறது. சர்வத்தின் மீதும் அவருக்கு அதிகாரம் இருக்கிறது. இந்த இயற்கை மீது கூட அவருக்கு முழு அதிகாரம் இருக்கிறது. பிதாவாகிய தேவன் என்ன செய்தார்? இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அவர் செங்கடல் செங்கடலை இரண்டாக பிளந்து வெட்டாந்தரையிலே அவர்களை நடக்க பண்ணினார். அவர்களை சத்துருவின் கைக்கு தப்புவித்தார். அந்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு செங்கடல் போன்ற ஒரு பிரச்சனை உங்களுக்கு முன்பதாக நின்று கொண்டு எங்க போறது எப்படி தப்பி பிழைக்கிறதுன்னு தெரியாம நீங்க இருந்தீங்கன்னா தேவாதி தேவன் என்று உங்களுக்கு சொல்லுகிறார். அந்த செங்கடல் செங்கடலை பிளந்துன்னு வெட்டாந்தரையில நடக்க செய்வேன். உனக்கு பின்னாடி துரத்திட்டு வருகிற உன் சத்துருக்களை அந்த செங்கடல் மூடி போடும். நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், அவரும் அவர்களுடைய கைக்கு நான் உன்னை தப்பு வைப்பேன்னு தேவன் உங்களை பார்த்து இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். எப்படிப்பட்ட செங்கடல் உங்களுக்கு முன்பதாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க. உங்களை சுத்தி வழியே இல்லைன்னு நினைச்சாலும் கவலைப்படாதீங்க. அதுல இருந்து ஒரு புதிய வழியை உண்டு பண்ணி உங்களை நடத்தி செல்ல போகிற தேவனாய் நான் இருக்கிறேன். உங்களுடைய சத்ருவின் கைக்கு உங்களை தப்பு வைக்க வல்லவராய் நான் இருக்கிறேன் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார். இயேசு என்ன செய்தார்? இயேசு படகுல சென்று கொண்டிருந்த போது நல்லா தூங்கிட்டு இருந்தாரு. அப்போ பெருங்காற்றும் கடல் அலையும் பயங்கரமா இருந்துச்சு. சீஷர்கள் எல்லாம் பயந்து போய் இயேசுவை வந்து எழுப்புறாங்க இல்லையா? சீஷர்கள் எல்லாம் பயந்து போய் இயேசுவை வந்து எழுப்புறாங்க. இந்த மாதிரி பெருங்காற்று வந்துச்சு, நாம மூழ்க போகிறோம் அப்படின்னு சொல்லும் போது இயேசு எழுந்து அந்த காற்றையும் கடலையும் அதட்டினார். அந்த காற்றும் கடலும் அவருக்கு அப்படியே கீழ்ப்படிந்தது. என்ன சொன்னாரு? அமைதலா இருன்னு சொன்னாரு. அந்த ஒரே வார்த்தைக்கு அது கீழ்ப்படிந்தது. அவங்க எல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுறாங்க.
காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே, இவர் எப்படிப்பட்டவரோ, இவர் எப்படிப்பட்டவரோ, எப்படிப்பட்ட அதிகாரத்தை இவர் உடையவராய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு பாக்குறாங்க. கிறிஸ்து காற்றின் மீதும் கடலின் மீதும் அவர் அதிகாரம் உடையவராய் இருக்கிறார். அவருடைய ஒரு வார்த்தைக்கு அவை எல்லாம் கீழ்ப்படுகிறது. அப்படிப்பட்ட தேவன் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற புயல் போன்ற காரியங்களை மூழ்கி போயிடும் மூழ்கி போயிடுவோமோ அப்படின்ற கவலையில நீங்கள் இருக்கலாம். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அதே போட்ல தான் இயேசு இருக்கிறார், உங்களோடு கூட இயேசு இருக்கிறார். அந்த இடத்துல நீங்க மூழ்கி போக மாட்டீங்க. அது எவ்வளவு பெரிய காற்றா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய புயலா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நீங்க மடிந்து போக கர்த்தர் விடுவதில்லை. கர்த்தர் அந்த இடத்துல இருந்து உங்களை தூக்கி வெளியே கொண்டு வர வல்லவராய் இருக்கிறார். அவர் அந்த காற்றையும் கடலையும் அதட்டி அந்த இடத்துல இருந்து உங்களை அழகாய் விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். அப்படி போன்ற பிரச்சனையிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வர அவர் வல்லவராய் இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் விசுவாசிக்கிறவர்கள் பெற்றுக் கொள்வீர்கள். கர்த்தர் நல்லவர். அவர் எப்படி செங்கடலை செங்கடலை பிளந்தாரோ இவரும் காற்றையும் கடலையும் அதட்டுகிறார். அவருடைய ஒரு வார்த்தைக்கு அவைகள் கீழ்ப்படுகிறது. உங்களுடைய பிரச்சனை இன்னைக்கு என்னவா இருந்தாலும், சூழ்நிலை பயங்கரமா இருக்கலாம், பயங்கரமான சூழ்நிலையா இருக்கலாம், மூழ்கி போகிற சூழ்நிலையா இருக்கலாம், பயப்படாதீங்க. இயேசு உங்களோடு கூடவே இருக்கிறார். உங்க படகுல அவரும் இருக்கிறார். அவர் இருக்கும் போது உங்களுடைய படகு மூழ்கி போகாது. விசுவாசியுங்கள்.